அருப்புக்கோட்டையில் அடுத்த முதல்வர் விஜய் என்று எம்ஜிஆர் படத்துடன் போஸ்டர் ஒட்டியதால் பரபரப்பு. virudhunagar மாவட்டம் அருப்புக்கோட்டையில் விஜய் பிறந்தநாளை முன்னிட்டு தெருவெங்கும் வாழ்த்து போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. இந்நிலையில் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் படத்துடன் விஜய் படத்தினை சேர்த்து அடுத்த முதல்வர் விஜய் என்று வாசகங்களுடன் தமிழகத்தின் மாற்றமே மாஸ்டரை வருக வெல்க என்று என்றும் நாளை இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதியும் முதல்வர் எங்கள் விஜய் என்றும் இன்று உங்கள் அண்ணாவின் ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்கள் அண்ணாவின் ஆட்சி என்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் மக்கள் திலகம் கண்ட அருப்புக்கோட்டை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் தலைவர் காணும் அருப்புக்கோட்டை என்ற வாசகங்கள் அடங்கிய போஸ்டர்கள் முக்கிய சாலை சந்திப்புகளிலும் தெருக்களிலும் வீடுகளிலும் ஒட்டப்பட்டுள்ளன. ஏற்கனவே விஜய் மக்கள் மன்றம் சார்பில் பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை மாணவர்களுக்கு கல்வி உதவிகள் செய்யப்பட்டு வருகின்றன. இது அரசியலுக்குள் நுழைந்து முன்னோட்டம் என்கின்ற கருத்து நிலவி வருகின்றது. இதனை அடுத்து விஜய் அரசியலில் ஈடுபட உள்ளாரா இல்லையா என்பது குறித்து சர்ச்சை கருத்துக்கள் நிலவி வரும் சூழ்நிலையில் இதுபோன்று அடுத்த முதல்வர் விஜய் என்று முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் படத்துடன் விஜய் ரசிகர்கள் போஸ்டர் ஒட்டியதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.